மிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நாம ஒரு அற்புதமான திக்ரை தான் பார்க்க போறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சஹீஹான அறிவிப்புல கற்றுக் கொடுத்த திக்ராக இருக்கு. நான் உங்களுக்கு நிறைய திக்ரிகள் துவாக்கள்லாம் போடுறேன். இருந்தாலும் நம்ம எல்லாமே எல்லா நாளும் ஓத முடியறதில்ல. நம்ம அப்பப்போ ஒன்று ஒன்று பார்க்குறோம், ஓதிட்டு விட்டுறோம். ஆனா நமக்கு ஒரு ஆசை இருக்கும், ஒன்று ஓதுனாவே அதை கொண்டே எல்லாமே நடக்கணும்னு சொல்லி. அந்த மாதிரி பார்க்கும்போது இந்த ஒரு திக்ரை நீங்க ஓதுவது 24 மணி நேரமும், ஒரு நாளுடைய 24 மணி நேரமும் இதனுடைய பலன் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். அதுதான் இதில் இருக்கக்கூடிய ரொம்ப ஸ்பெஷாலிட்டி. மற்ற திக்ரு நம்ம ஓதுறோம், அந்த நேரம் நமக்கு நன்மை கொடுக்கும், அந்த நேரம் நம்ம துவா கேட்கறது கபுலாகும், அந்த நேரம் நமக்கு அதனுடைய பலனை நம்ம கண்கூடாக பார்க்கலாம். ஆனா இந்த ஒரு திக்ரை ஓதுனா ஒரு நாள் முழுவதும் இரவும் பகலும் எந்த நேரத்திலையும் எந்த நொடியிலையும் இதனுடைய நன்மையை நீங்க பெற்றுக்கொண்டே இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ். அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம ஒரு நாளைக்கு ஒரு நேரம் உட்காந்து அமல் செய்யறதே வந்து என்னவா இருக்குது, அதிகமாக தான் இருந்துட்டு இருக்கு. 5 நேரம் தொழுகையை தவிர யாராலையும் அதிகமான இபாதத்துகள் செய்ய முடியாத அளவுக்கு நமக்கு வீட்டுல வேலைகள் இருக்கு, நெருக்கடிகள் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு, கடமைகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம எல்லா நேரமும் உட்காந்து இபாதத் செய்ய முடியாட்டாலும் எல்லா நேரத்துக்குமே பலன் தரக்கூடிய இபாதத்தை தேர்ந்தெடுத்து செய்யணும். அதுல இந்த ஒரு திக்ரை நீங்க ஒதுக்குங்க. இதை நம்ம செய்யாமல் விடக்கூடாது. அதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்பதான் இந்த நன்மையான விஷயங்கள் மற்றவங்களுக்கும் போகும். நம்ம சஹீஹான அறிவிப்புகள்லாம் போட்டுட்டு வரோம், ஆனால் நிறைய பேத்துக்கு தெரியாம இருக்குது. எல்லாரும் பார்த்து பலன் பெறட்டும். இப்ப நம்ம அந்த அறிவிப்பை பார்க்கலாம். யார் இந்த ஒரு திக்ரை ஒரு நாளில் ஒரு முறை ஓதுறாங்களோ, நல்லா கவனிச்சுக்கணும், ஒரு நாளில் ஒரு முறை. அந்த நாள்ல வந்து நீங்க எப்ப வேணா ஒதிக்கலாம், காலையில ஒதிக்கலாம், மதியானம் ஒதிக்கலாம், எப்ப வேணா ஒதிக்கலாம். ஆனா சிறந்தது பாத்தீங்கன்னா ஒரு நாளுடைய தொடக்கம் பகலாக இருக்குது. அது ஃபஜ்ருடைய நேரம் இல்ல காலை நேரமா இருக்கு. காலையில் நீங்க எந்திரிச்சதுமே இந்த திக்ரை ஓதுங்க. நான் எப்போதுமே வந்து ஃபஜ்ர் தொழுதுட்டு இந்த திக்ரை ஓதுவேன். அப்படி இல்லை தொழுகை இல்லாத சமயங்கள்ல நான் என்ன பண்ணுவேன்னா, எப்ப எந்திரிக்கணும், எந்திரிச்சனுமே 7 மணியோ 8 மணியோ அந்த நேரத்திலே என்ன பண்ணுவோம்னா காலையில வந்து இந்த திக்ரை ஓதுவோம். அப்ப நம்ம தொழுகை இருக்கக்கூடிய நேரம், தொழுகை இல்லாத நேரத்திலையும் நம்ம இந்த திக்ரை ஓதலாம். இதுதான் அதிகமானவங்க கமெண்ட்ல அடிக்கடி கேட்பீங்க, இந்த திக்ரை வந்து நம்ம தொழுகை இல்லாதப்போ ஓதலாமான்ட்டு. அதனாலதான் நம்ம சொல்றோம். அது இல்லாம நீங்க வந்து காலையில ஓதுறது ரொம்ப சிறந்ததா இருக்கும். ஒரு நாளில் ஒரு முறை ஓதணும். அப்படி ஓதினால் அவர்களுக்கு 24 மணி நேரமும் இரவும் பகலும் திக்ரு செய்த நன்மையை அல்லாஹ் வந்து கொடுக்குறான். அப்போ ஒரு நொடி கூட மறக்காம அல்லாஹுவை இபாதத் செய்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளவு சிறப்பு இருக்கும். இந்த உலகத்துக்கு ஒரு மனிதன் வந்திருக்கிறதே அல்லாஹுவை வணங்குறதுக்காக மட்டும்தான். நாம இப்ப வந்து என்னென்னமோ தேடிட்டு இருக்கோம் உலக பொருட்களை, அதுக்காக நம்ம வரல. எவ்வளவு தேடினாலும் அதை நம்ம விட்டுட்டு போயிடுவோம் அப்படிங்கிறதுதான் உண்மையானது. ஆனா இங்க இருக்கிற வரையும் அதெல்லாம் தேட வேண்டிய நிலைமை நமக்கு இருக்குது. ஆனா அல்லாஹ் வந்து தன்னை நினைத்து வாழக்கூடியவங்களாக இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அடியானை சோதிப்பதற்காகத்தான் அல்லாஹ் அனுப்பியிருக்கான். அப்ப அந்த 24 மணி நேரமும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நொடியும் நீங்க திக்ரு செய்த நன்மையை இந்த திக்ரை ஒரு நாளில் ஒரு தடவை ஒரு நாள் கிடைக்கும்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறாங்க.
இப்ப அந்த திக்ரு என்னன்னு பார்க்கலாம். அந்த திக்ரு பார்க்கறதுக்கு பாத்தீங்கன்னா வெறும் ஒரு வார்த்தையாக இருக்காது. பொதுவா நமக்கு திக்ருன்னா சின்னதா வரும், சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அந்த மாதிரி வரும். ஆனா இந்த திக்ரு பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெருசா இருக்கும். ஏன்னா இதனுடைய சிறப்பு அவ்வளோ இருக்குது. அந்த அளவுக்கு இதுல இருக்கக்கூடிய வார்த்தைகளுடைய மகிமை இருக்கும். ஒரு 5-6 வரிகள் சேர்ந்தாப்புல வரும். நான் ரெண்டு ரெண்டு வரிகளா போட்டு சொல்றேன், அப்பதான் உங்களுக்கு புரியும். ஆனா சிறுசுதான், ஈஸியா மனப்பாடம் ஆயிரும். உங்களுக்கு தெரிஞ்ச வார்த்தைகள் தான் இதுல இருக்கும். இப்ப அந்த திக்ரு பாருங்க, சுபஹானல்லாஹி அதத மா ஹலக்க அப்படின்னு என்ன அர்த்தம்னா, சுபஹானல்லானா அல்லாஹு பரிசுத்தமானவன் அர்த்தம். அதத மா ஹலக்கனா அல்லாஹு படைத்தவற்றின் எண்ணிக்கை அளவுக்கு அல்லாஹுவே பரிசுத்தமானவன்னு சொல்றேன்னு அர்த்தம். அப்ப அல்லாஹ் எத்தனை விஷயத்த படைச்சிருக்கான்? இந்த உலகத்துல இருக்கிற நம் பார்க்கக்கூடிய பார்க்காத வானத்துல இருக்கக்கூடிய பூமியில இருக்கக்கூடிய மனிதர்கள், ஜின்கள், செடி மரம் குடின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அல்லாஹ் தான் படைச்சிருக்கான். அப்ப நம்ம இதுல ஒரே வார்த்தையில என்ன சொல்றோம்? நான் அல்லாஹுவே சுபஹானல்லான்னு சொல்றேன், பரிசுத்தமானவன்னு சொல்றேன். ஆனா எத்தனை தடவை சொல்றேன் தெரியுமா? அல்லாஹு எத்தனை எண்ணிக்கையில வந்து படைத்திருக்கானோ அத்தனை எண்ணிக்கைங்கிறோம். அப்ப அந்த எண்ணிக்கைக்கு முடிவே இல்லை. அப்ப அத்தனை தடவை நான் சுபஹானல்லா சொன்னேன்னு சொல்லிட்டு எனக்கு நன்மையை கொடுங்கன்னு நம்ம அல்லாஹ்விடத்துல கேட்கிறோம். சுபஹானல்லா நினைத்து பாருங்க. நம்ம தினமும் எத்தனை தடவை சுபஹானல்லா ஓதுறோம்? ஒரு தொழுகைக்கு பின்னாடி 33 தடவை ஓதுவோம். அதிகபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு 100ல இருந்து 150 தடவை தான் ஓதுவோம். ஆனா இந்த மாதிரி ஒரு தடவை நம்ம சுபஹானல்லா ஓதுனாவே அல்லாஹ் வந்து படைத்த எண்ணிக்கை அளவுக்கு நம்ம அதை ஓதிய நன்மையை அல்லாஹ் கொடுப்பான். அப்ப மறுமையில நம்மளுடைய கணக்குல எவ்வளவு நன்மை இருக்குன்னு நம்ம சொல்லவே முடியாது. அதனாலதான் ஒரு நாள் முழுவதுமே வந்து பார்க்கும்போது எல்லா நொடியுமே வந்து நம்ம இபாதத் செஞ்சா நன்மை எவ்வளவு இருக்குமோ அந்த அளவுக்கு நன்மையை கொடுக்கக்கூடியதா இருக்கு. இதை விட அதிகமாக யாராலையும் இந்த உலகத்துல சுபஹானல்லாவே சொல்ல முடியாது. அதனாலதான் இதுக்கு இவ்வளவு சிறப்பு. அடுத்தது சுபஹானல்லாஹி மில் அ மா ஹலக்க அப்படின்னா என்ன? நம்ம இதுக்கு முன்னாடி வந்து என்ன சொன்னோம்? படைப்பினங்களின் எண்ணிக்கை அளவுன்னு சொன்னோமா? இப்ப அல்லாஹு படைத்த படைப்பினங்களின் எண்ணிக்கையை விட அதிகமாக சொல்றேன் அப்படின்னு அர்த்தம். என்ன சொல்றது? அல்லாஹு படைத்த எண்ணிக்கையே நமக்கு தெரியாது. இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு படைப்புமே அல்லாஹுடையதுதான். அப்ப அதனுடைய எண்ணிக்கையே வந்து நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும். நம்ம ஆனா அதையும் விட அதிகமாக ஒருபடி நான் சுபஹானல்லான்னு சொல்லி அல்லாஹுவை போற்றி துதிக்கிறேன் அப்படின்னு சொல்றோம். இதனுடைய நன்மையெல்லாம் நம்ம வந்து யோசிச்சு கூட பாத்திர முடியாது. அந்த அளவுக்கு நம்ம சுபஹானல்லா சொல்றோம். அடுத்தது பாத்தீங்கன்னா சுபஹானல்லாஹி அதத மாஃபில் அர்லி வசமாஇ அப்படிங்கிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சொன்னது என்னது? அல்லாஹு படைத்தவற்றை பத்தி பேசணும். இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டும் வந்து ஒரே மாதிரி வரும். எப்படி வரும்னா வானத்திலையும் பூமியிலையும் என்னென்னலாம் இருக்கோ அதனுடைய எண்ணிக்கை அளவுக்கு நான் அல்லாஹ்வே சுபஹானல்லான்னு சொல்றேன் அப்படிங்கிறோம். அப்ப வானத்துல என்ன இருக்குது நமக்கு பார்த்தோம்னா வானத்துல வந்து நட்சத்திரங்கள் இருக்குது, நிலா இருக்குது, எத்தனையோ சூரிய குடும்பங்கள் இருக்கு. நாம வந்து பார்த்தா பூமியில இருக்கோம்னா அது இல்லாம வந்து வானத்துல எத்தனையோ கோள்கள் இருக்கு, கேலக்சி இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு. பிரபஞ்சத்துல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு இன்னும் விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கவே இல்லை. நம்மளுடைய நிலா மாதிரி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான நிலாக்கள் இருக்காமா, நம்மளுடைய சூரியன் மாதிரி லட்சக்கணக்கான சூரியன் இருக்காமா.
அதுல ஒரு சோலார் சிஸ்டம்ல தான் நாம இருந்துட்டு இருக்கோம். அப்ப அதெல்லாம் நம்ம கணக்கே போட முடியாது வானத்துல என்ன இருக்குன்னு. அப்படியே பூமியில என்ன இருக்கு, பூமியில என்ன இருக்குன்னு இன்னைக்கும் வரையும் கூட வந்து முழுசா நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணல, கண்டுபிடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அத்தனையும் படைத்த அல்லாஹுவுக்கு தான் அதை பத்தி தெரியும். அந்த அளவுக்கு நான் அல்லாஹுவே பரிசுத்தமானவன்னு சொல்றோம்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்றோம். சுபஹானல்லாஹ், நினைத்து பாருங்க. முதல்ல வந்து ஒட்டுமொத்தமா படைப்பினம்ட்டோம், இப்ப வந்து வானம் பூமின்னு சொல்லி பிரிச்சு சொல்றோம். அடுத்தது பாருங்க, அதே திக்ரில சுபஹானல்லாஹி மில் அ மாஃபில் அர்லி வசமாஇ. இப்ப நம்ம முன்னாடி சொன்னது வானம் பூமியில் இருக்கக்கூடிய எண்ணிக்கை, இது வந்து வானம் பூமியில் இருக்கக்கூடியதை விட மிகைக்கக்கூடிய எண்ணிக்கை. அப்ப அந்த எண்ணிக்கையெல்லாம் மிகைக்கக்கூடிய அளவுக்கு நான் அல்லாஹ்வே பரிசுத்தமானவன்னு சொல்றேன்னு நம்ம சொல்றோம். அடுத்தது சுபஹானல்லாஹி அதத மா அஹுசா கிதாபுஹு அப்படின்னா என்னன்னா, அல்லாஹுடைய கிதாபு ஏட்டு இருக்குல்ல, அந்த ஏட்டுல இருக்கக்கூடிய எண்ணிக்கை அளவுக்கு நான் வந்து அல்லாஹுவே பரிசுத்தமானவன்னு சொல்றோம் அப்படிங்கிறோம். அவருடைய ஏட்டுல என்ன இருக்கும் அப்படிங்கிறது அல்லாஹ் ஒருவனுக்கே வெளிச்சம். அதுல நம்மளுக்கு வந்து நமக்கு இறங்கிய வேதங்கள் பத்தி இருக்கு, நம்மளுடைய விதிகள் பத்தி இருக்கு, இந்த பூமி வானம் படைக்கப்பட்டதுக்கு முன்னாடி இருந்து எழுதி வைக்கப்பட்ட அனைத்து விஷயங்களும் இருக்கும். அந்த எண்ணிக்கை அளவுக்கு வந்து நான் அல்லாஹ்வே பரிசுத்தமானவன்னு சொல்லி போற்றுகிறோம் அப்படிங்கிறோம். சொல்ல கூட தெரியாத அளவுக்கு அந்த எண்ணிக்கை போய்கொண்டே இருக்குமாமா. நமக்கு என்ன தெரியும், லட்சம் கோடி அவ்வளவுதான் தெரியும். அதுக்கு மேல போனா என்ன சொல்லணும்னே நமக்கு தெரியாது. ஆனா அதெல்லாம் வந்து முடிவே இல்லாம போயிட்டு இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம வந்து அல்லாஹ்வே பரிசுத்தமானவன்னு சொல்லி போற்றுகிறோம். அடுத்தது அதுலயே வந்து மில் அ சேர்த்தி வரும். சுபஹானல்லாஹி மில் அ மா அகுசா கிதாபுஹு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம அந்த கிதாபுடைய எண்ணிக்கையில இருக்கக்கூடியதை விட அதிகமான அளவுக்கு அல்லாஹ்வே போற்றுகிறோம்னு சொல்றோம். அடுத்தது இறுதியாக வந்து பார்த்தா கடைசி இரண்டு வரிகள் சுபஹானல்லாஹி அதத குல்லி ஷைஇன். குல்லி ஷைஇன் என்னன்னா ஒவ்வொரு பொருளின் கனமளவும் அப்படிங்கிறோம். இதுவரையும் எண்ணிக்கையை தான் பேசிட்டு இருந்தோம். எண்ணிக்கைனா 1 2 3 4ன்னு சொல்லலாம். கணம்னா இது 1 கிலோ, இது 10 கிலோ, இது 20 கிலோன்னு சொல்றது. அப்ப பூமியுடைய கணம் என்ன இருக்கு நமக்கு தெரியாது, வானத்துடைய கணம் என்ன இருக்குது, சந்திரனுடைய கணம் என்ன இருக்கு, சூரியனுடைய கணம் என்ன இருக்கு. அந்த கணத்தின் அளவுக்கு நான் வந்து அல்லாஹுவை புகழ்கிறேன்னு அர்த்தம் சுபஹானல்லான்னு சொல்லி. எந்த அளவுக்கு இது நன்மை இருக்கும்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க, நாம சொல்லவே தேவையில்லை. அதனாலதான் இந்த திக்ருக்கு அவ்வளவு சிறப்பு. அதே மாதிரி அடுத்த வரி வந்து சுபஹானல்லாஹி மில் அ குல்லி ஷைஇன் அப்படின்னா அந்த கணத்தையும் விட அதிகமாக நான் அல்லாஹ்வே பரிசுத்தமானவன் சொல்லி போட்டிருக்கிறேன்னு அர்த்தம். இதனாலதான் இந்த திக்ருக்கு இவ்வளோ சிறப்பு. இப்ப 8 வரிகள் இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா முதல் 2 வரி ஒரே மாதிரி இருக்கும், அதை மில் மட்டும் மாறும். அதே மாதிரி அடுத்த 2 வரி அதே மாதிரி தான் வந்து 8 வரிகள் இருக்கும். இப்ப இதை நீங்க என்ன பண்ணணும்னா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். மனப்பாடம் பண்ணி வச்சுட்டு இது கூட வந்து என்ன பண்ணணும்னா இந்த சுபஹானல்லாஹ் இருக்கு பாருங்க, அந்த இடத்துல அல்ஹம்துலில்லாஹ் போட்டு ஓதணும், அந்த இடத்துல அல்லாஹ் அக்பர் போட்டு ஓதணும். இதில் நடுவுல வந்து பாத்தீங்கன்னா முதலுக்கு மட்டும்தான் சுபஹானல்லாஹ் வரும், அல்ஹம்துலில்லாஹ் வரும், அல்லாஹ் அக்பர் வரும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய சுபஹானல்லாஹுக்கு அல்ஹம்துலில்லாஹுக்கு அல்லாஹ் அக்பருக்கெல்லாம் வாவ் சேர்த்து நம்ம ஓதலாம். வ சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வல்லாஹு அக்பர் ஏன் அப்படி சொல்றோம்னா, நம்ம இங்கிலீஷ்ல எல்லாம் வந்து என்ன பண்ணுவோம், அண்டு போட்டு சேர்த்து சொல்லுவோம்ல, ஒரு தடவை சொல்லிட்டோம்னா அதுக்கப்புறம் அண்டு போடுவோம்ல, அந்த மாதிரி இதான் இது. தமிழ்ல என்ன பண்ணுவோம், கமா போட்டு சொல்லுவோம், அந்த மாதிரி புள்ளி வச்சு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இது. அதனாலதான் வாவு சேர்ந்து வந்திருக்கும். அதனால முதல் தடவை தனியா சொல்லுங்க, அதுக்கப்புறம் எத்தனை தடவை வந்தாலும் நீங்க வாவு சேர்த்து சொல்லிக்கோங்க, அவ்வளவுதான். இப்ப இந்த திக்ரு சொல்லுங்க, எவ்வளவு ஈஸியா இருந்துச்சு. சின்ன வரிகள், 8 வரிகள், அர்த்தம் அவ்வளோ தெளிவா நம்ம சொல்றோம், டீட்டெயிலா சொல்லியிருக்கோம். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அர்த்தம். அதை நீங்க மனப்பாடம் பண்ணி வச்சுட்டு அதே 8 வரிகளை தான் திருப்பி திருப்பி அல்ஹம்துலில்லாவும் அல்லாஹ் அக்பரும் போட்டு ஓதுறீங்க. அறிவிப்புல வந்து பார்த்தா இந்த 3 போட்டு ஓதுன மாதிரி தான் வந்திருக்குது, வேற எதையும் சேர்த்து ஓதுன மாதிரி வரல. ஏன்னா இந்த 3 தான் அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகளாக இருக்குது. அதனால இந்த அளவுக்கு வந்து இதையெல்லாம் வந்து அல்லாஹ்வை கூறி புகழ்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. இந்த 3ஐயும் சேர்த்து நீங்க என்ன பண்ணுங்க, தினமும் ஒரு தடவை ஓதுங்க. இப்ப கேட்கறதுக்கு இது கொஞ்சம் பெருசா இருந்துச்சு அப்படின்னு தோணும். ஆனா இதை ஓதுறதுக்கு எவ்வளவு நிமிஷம் ஆகும்னு கேக்குறீங்க. நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டாவே போதும், அதை பார்த்து ஓதுனா கூட ஒரு நிமிஷம் கூட ஆகாது. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம அர்த்தம் தெளிவா சொன்னனாலதான் ஒரு 10 நிமிஷம் வீடியோ ஆகுது. இப்ப நம்ம இதை இவ்வளவு தூரம் கேட்டிருக்கோம். கையோடு ஒரு தடவை நான் ஓதி காட்டுறேன். நீங்க காதுல கேட்கறதே உங்களுக்கு ஓதுன நன்மை தான் கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்களும் அதை மாதிரியே தினமும் ஓதிவாங்க. வெறும் பாருங்க 30 செகண்ட்ல முடிய போகுது. சுபஹானல்லாஹி அதத மா ஹலக, சுபஹானல்லாஹி மில் மா ஹலக, சுபஹானல்லாஹி அதத மா ஃபில் அர்லி வஸ்ஸமாஇ, சுபஹானல்லாஹி மில் மா ஃபில் அர்லி வஸ்ஸமாஇ, சுபஹானல்லாஹி அதத மா அக்ஸா கிதாபஹு, சுபஹானல்லாஹி மில் மா அக்ஸா கிதாபஹு, சுபஹானல்லாஹி அதத குல்லி ஷைஇன், சுபஹானல்லாஹி மில் குல்லி ஷைஇன். இப்ப சுபஹானல்லாஹ் முடிஞ்சிருச்சு. அல்ஹம்துலில்லாஹி அதத மா ஹலக, வல்ஹம்துலில்லாஹி அதத மா ஹலக, அல்ஹம்துலில்லாஹி அதத மா ஃபில் அர்லி வஸ்ஸமாஇ, வல்ஹம்துலில்லாஹி மில் மா ஃபில் அர்லி வஸ்ஸமாஇ, வல்ஹம்துலில்லாஹி அதத மா அக்ஷா கிதாபுஹு, வல்ஹம்துலில்லாஹி மில் மா அக்ஷா கிதாபுஹு, வல்ஹம்துலில்லாஹி அதத குல்லி ஷைஇன், வல்ஹம்துலில்லாஹி மில் குல்லி ஷைஇன். அடுத்தது அல்லாஹு அக்பர். அல்லாஹு அக்பர் அதத மா ஹலக, வல்லாஹு அக்பர் மில் மா ஹலக, வல்லாஹு அக்பர் அதத மா ஃபில் அர்லி வஸ்ஸமாஹி, வல்லாஹு அக்பர் மில் மா ஃபில் அர்லி வஸ்ஸமாஇ, வல்லாஹு அக்பர் அதத மா அக்ஷா கிதாபுஹு, வல்லாஹு அக்பர் மில் மா அக்ஷா கிதாபுஹு, வல்லாஹு அக்பர் அதத குல்லி ஷைஇன், வல்லாஹு அக்பர் மில் குல்லி ஷைஇன். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிருச்சு. இதை ஓதுறதுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? அதனால தான் நம்ம ஓதி காட்டியிருக்கோம். நீங்கள் இதே மாதிரி ஓதிவாங்க. இதை ஒரு தடவை ஓதுனாவே ஒரு நாள் முழுவதும் திக்ரு செய்த நன்மை கிடைக்கும். அந்த ஒவ்வொரு நொடியும் திக்ரில் இருக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹுடைய அருளும் பரக்கத்தும் ரஹமத்தும் தேவைகளும் நிறைவேறும். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.